சாருக்கு வாழ்வு கொடுத்த அந்த காலங்களில் அருள் வசந்தம் சொன்னது அது சொல்ல எப்படி சாருக்கு அந்த வாழ்வு கொடுத்தீங்க?
ஆமா, அதை பத்தி கூட சொல்ல வேண்டியிருக்கு. அது ரொம்ப விசித்திரமான ஒரு ஒரு விசித்திரமான ஒரு சம்பவம்.
ஆமா.
இந்த பாட்டு என்ன பண்ணிருக்கேன்னா, எம் எஸ் விஸ்வநாதன் முதல்ல மெட்டமைச்சு பாட்டை ரெக்கார்ட் பண்ணிட்டாரு.
ஓ சரி, அப்படி பாட வச்சு
அது அது பாவ மன்னிப்புக்கு ஜெமினிக்குன்றது அவர் டிசைட் பண்ணல.
பண்ணல. ஓகே,
கண்ணால அவர் என்ன பண்ணிட்டாரு, இது அப்பா வச்சு வாய்ஸ் வச்சு ரெக்கார்ட் பண்ணி, இதுக்கு முன்னால அப்பா எம்எஸ்விக்கு பாடியிருக்காரு.
பாடிருக்காரு.
சோ அவரு அப்பாவோட குரல் தமிழே பாடியிருக்காரு.
அது தமிழ்ல வேற இது இல்லையா? பாடிருக்காரு.
அவர் வந்து அப்பாவோட வாய்ஸ் நல்லா ஸ்டடி பண்ணியிருக்காரு. அவர் கல்ச்சர், அவரோட ரேஞ்ச், அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பாட்டு அவருக்கு தான் சூட் ஆகும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு டிசைட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிட்டாரு.
ஓ ஆமா. ஓகே.
இதுக்கப்புறம் இது யாருக்கு போடணும் அப்படின்னு ஒரு கேள்வி.
ம்
அப்போ இந்த பாவ மன்னிப்புக்கு ஜெமினிக்கு போடணும் அப்படின்னு இவர் முடிவு எடுத்துட்டாரு.
ஆ முடிவு எடுத்துட்டார்.
ஜெமினி கிட்ட சொன்னாரு.
ம்
ஜெமினிக்கு அப்பதான், ஏன்னா புதுசு இல்லையா, அவருக்கு ஏழு பாடிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா.
அப்பா இதுதான் ஃபர்ஸ்ட் ஒன்னாவது ரெண்டாவது, அதுக்கு முன்னால இதுல கல்யாணம் அதுக்கப்புறம் ராமநாதன் படத்துல அப்பா பாடியிருக்காரு ஜெமினிக்கு, இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, அந்த பாட்டு ஜெமினிக்கு அப்பா தான் பாடியிருக்காரு.
கல்யாணம் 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 ஆமா சூப்பர். ம் ம்
இருந்தாலும் அவருக்கு ஒரு ஸ்மால் ரிசர்வேஷன், திடீர்னு ஜனங்க பிபிஎஸ் ஒத்துப்பாங்களா அப்படின்னு.
ஓ
எம் எஸ் விஸ்வநாதன் எவ்வளவு போல்டுனா இது பாருங்க, இந்த பாட்டு வந்து இந்த இந்த படத்துல இருக்க போறது, அது ஜெமினி நடிக்க போறதா இல்ல ஜெமினி தான் டிசைட் பண்ணணும்.
ஆமா. ஓ அப்படி சொல்லிட்டாரு.
உங்க இஷ்டம், நீங்க நடிக்க போறீங்களா வேண்டாமா நீங்க முடிவு எடுத்துங்க.
உங்க ம்
ஆனா இந்த பாட்டு அதுல இருக்க போறது இவர் தான் பாடிக்க போறாரு, இது மாற்றம் இல்லை.
மாற்றம்.
அப்போ அவர் கொஞ்சம் யோசிச்சுட்டு சரி அப்படின்ட்டாரு. அது ரெக்கார்ட் ஆகி பெரிய ஹிட் ஆனதுக்கு அப்புறம் பதினேழு வருஷம் பிரேக் இல்லாம அப்பா அவரு சேர்ந்து பாடியிருக்காரு.
ம்
பயங்கர ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா. ஓ
அப்பானா அவ்வளவு உயிர் கொடுப்பார் ஜெமினி.
ஆமா.
இது இந்த ரெண்டு பேரும் சவுத் ஆப்பிரிக்கா போயிருக்காங்க.
ஓ சேர்ந்து.
யாருமே போனது இல்லை சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. முகமது ரஃபி எவ்வளவு ட்ரை பண்ணிட்டாரு, அவருக்கு சான்ஸே கிடைக்கல.
ஓ சரி.
வீட்டுக்கே வந்துட்டாரு முகமது ரஃபி.
ம்
என்னங்க சீக்கிரட், எப்படி போனீங்க சவுத் ஆப்பிரிக்கான்னு.
ம்
ஒரு முதலியாருன்னு சொல்லிட்டு முரளி முதலியாரு முரளின்னு வச்சுட்டாரு.
ஆமா. ஓகே
சவுத் ஆப்பிரிக்கா டர்பன் போனாரு. அங்க ஒரு ஒரு மாசம் அவங்க ட்ரூப் பண்ணிருக்காங்க. கமலா லக்ஷ்மண் இவங்க எல்லாம் டான்ஸ், ஜெமினி கணேசன் அப்பா அவங்க எல்லாம் பாட்டு பாடுற மாதிரி.
ஓகே.
அங்க வந்து அப்பாவுக்கு சாப்பாடு கொஞ்சம் பிரச்சனை.
ம்
அப்பா வந்து ரொம்ப ரிசர்வேஷன், வெளியில எங்கேயும் சாப்பிட மாட்டாரு.
ஆமா. சாப்பிட
ஒரு சாப்பாடு அவ்வளவு ஈஸியா பிடிக்காது. அப்போ பாவம் ஜெமினி, நீங்க இருங்க அண்ணே, நான் உங்களுக்காக தோசை வார்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அப்பாவுக்காக அவர் தோசை போட்டு அந்த தோசையை சாப்பிட்டு அப்பா மேனேஜ் பண்ணாரு.
ம் ம்
அங்க அங்க இருக்க நாள் ஃபுல்லா ஜெமினி சமைச்சு அப்பா சாப்பிட்டுருக்காரு.
ஆமா. நான் நைட் நைட் நைட்டு நைட்டு கொடுத்துருக்கேன், நைட் நினைக்கிறேன்.
ஆமா, டெய்லி அவரு தோசை போட்டு கொடுப்பாரு, ஒரு தோசையை சாப்பிட்டு மேனேஜ் பண்ணிட்டாங்க. அங்க என்ன ஒரு விசித்திரம்னா, ஜெமினி நல்லா பாடுவாரு, சைகல் மாதிரி பாடுவாரு.
ஆமா. ஓ ஆமா.
சோ அப்பா என்ன சொல்லிட்டாரு, ஆமா அவர் சைக்கிள் அப்படியே பாடுவாரு, நீங்க கண்ணு மூடினா ஜெமினி ஏன் சைக்கிளே தெரியாது, அந்த அளவுக்கு பாடுவாரு.
ஒரு சைக்கிள் ரசிகன் அப்படிம்பாரு. ஆமா. ஓ
சோ அப்போ ஒரு தடவை வித்தியாசம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெமினியை ஸ்டேஜ்ல வச்சுட்டு லிப் மூவ்மெண்ட் கொடுக்க சொல்லி அப்பா வந்து சைக்கிள் பாட்டு பாடு.
ம்
அவருக்கு பிளேபேக், அவர் ஆக்டிங் அப்படியே ரெக்கார்ட் ஆகிருக்காங்க.
இவர் ஆக்டிங்
அந்த மாதிரி அவரு ஜென்ரலி அவங்க ஃபேமிலி ஃபுல்லா ஒரு ரொம்ப நெருக்கமான அங்கிள் அங்கிள்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுங்க எல்லாமே இன்க்ளூடிங் ரேகா அப்பான்னா அந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்காங்க.
ஆமா
கமலா அவங்க எல்லாம் கூட அப்பான்னா ரொம்ப மரியாதை வச்சிருப்பாங்க.
ஆமா
ஆமா, பாப்ஜி அவங்க ஒய்ஃபு கூட சாவித்திரி இவங்க எல்லாம் கூட அப்பாவுன்னா ஒரு தனி மரியாதை.
ஆமா
அந்த அம்மா விஜய சாமுண்டேஸ்வரி அப்பான்னா பயங்கர ரெஸ்பெக்ட், ரொம்ப ரெஸ்பெக்ட்.
ஆமா ஆமா உங்க மகள் மகள் அவங்க
அப்பா அந்த அளவுக்கு அவங்க கூட அந்த இது ரிலேஷன்ஷிப் நல்லா ஈடுபாடு வச்சு பதினேழு வருஷம் பாடியிருக்காரு.
இந்த குடும்பத்தோட அவர் ஆமா
ஒண்ணு ரெண்டு இல்ல, எல்லாமே அப்பா பாடின ஒவ்வொரு பாட்டும் ஹிட்.
Super hit.
பணம் ஃபெயில் ஆயிருக்கலாம், பாட்டு ஃபெயில் ஆகல.
ஆமா இல்ல ராமு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அப்ப இந்த மாதிரி நிலவே.
அப்பா அதான் சொல்லுவாரு. அந்த நிலவேலிடம் பத்தி கூட ஒரு வார்த்தையை சொல்லணும்.
ஆமா
ஏன்னா அது ரொம்ப விசித்திரமான ஒரு சங்கடனை.
ஆமா.
அது வந்து பாகேஸ்வரி ராகம்.
ஓ சரி.
அந்த பாகேஸ்வரி ராகத்துல விஸ்வ அண்ணா வந்து முப்பத்தி ரெண்டு வெரைட்டில கம்போஸ் பண்ணார். முப்பத்தி ரெண்டு வெரைட்டி அந்த பாட்டுக்கு பாடிட்டு சீனு அண்ணன் உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி பாடிடுங்க அப்படின்னு அப்பா இதை எடுத்தாரு.
அந்த பாட்டு ம் ம்
அது பாடுறாரு அவரு, நிலவே என்னிடம் நெருங்காதே, கொஞ்சம் கேப் கொடுப்பாரு. நீ பிரிக்கிறாரு, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை, மலரே என்னிடம் மயங்காதே, கொஞ்சம் கேப், நீ மயங்கும் வகையில் நான் இல்லை, நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை.
ஆமா. ஆமா
இப்படிதான் முடிக்கிறாரு.
ஆமா.
இந்த பாட்டு ஒரு கர்நாடகத்துல ஒரு ரசிகர் பயங்கர ஃபேனு பெங்களூர்ல வந்திருக்காரு.
ம் ம் ம்
அப்போ ஆஸ் யூஷுவல் உட்வான்ஸ் உட்காந்து ஏதோ எழுதிட்டு இருக்காரு.
ஆமா.
இவர் எழுதிட்டு இருக்கும்போது பொறுமையா நிக்கிறாரு. அவரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நின்றுட்டு இருக்காரு.
ம்
இவரு திடீருக்கு ஒரு அப்படி தூக்கி பார்த்தாரு. ஆனா ரிஜிஸ்டர்ல நிக்கிறாரு. பாட்டு முடிச்சுட்டு, சார் எப்ப வந்தீங்க அப்படின்னாரு. சார் நாற்பத்தஞ்சு நிமிஷமா இங்க நிக்கிறேன் சார், ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லிட்டு போகணும்னு நான் எனக்கு தலையே வெடிச்சணும் போல இருக்கு சார். இன்னைக்கு எப்படியாவது சரி இந்த வார்த்தை சொல்லணும், அந்த பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் எனக்கு ட்ரெயின் மிஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அதான் இந்த வார்த்தை உங்க கூட பகிர்ந்துக்கிறோம் அப்படின்றதுக்காக வந்தேன் சார்.
ம் ஆ ம்
இந்த நிலைமை என்னிடம் நெருங்காத அந்த நிஷாதத்தை எவ்வளவு அழகா தொடறீங்க சார்.
ஆமா. நிஷாகத்தை ஓ
அதான் சொல்ல வரேன். அதான் என்ன பியூட்டினா, அப்பாவுக்கு சங்கீத ஞானமே இல்லை.
ம்
அப்பா வந்து சரிகம பதனின்னு கத்துக்கவே இல்லை யாருக்கிட்டையும்.
ஆ அப்படியா?
ஆமா, இது என்ன இது ஏன் அப்படின்னு கேள்வி கேட்பார்.
ஓ
அவரோட சங்கீத ஞானம் எப்படின்னா one two three four five six seven சரிகம பதனிக்கு one two three four five six seven நம்பரை வச்சு அவர் சிங்க்ரனைஸ் பண்ணிக்கிறாரு.
ஓ
நொட்டேஷன் தெரியாது அவருக்கு. முதல்ல அந்த பாட்டு வரும்போது இது போவாரு காக்கிநாடால நீலமஹால் அது இதுன்னு இருக்கும். அதுல போய் அந்த பாட்டு வர நேரம் தெரியும், கரெக்டா புக் இருக்கும், ஹிந்தி பாட்டுலாம்.
ஆமா.
அதுக்கு இவர் நொட்டேஷன் வந்து one two three four five six seven போட்டு அதை பாடி பிராக்டிஸ் பண்ணி கேட்டு ஞானம் தான்.
கேள்வி ஞானம்.
ஆமாதான், அது வந்து சங்கீதம். எங்க பாட்டி பயங்கர மூணு வயசுலயே சங்கீத ஞானி.
பாட்டி.
ஆமா, அதோட இதுதான் அப்பாவுக்கு வந்திருக்கு டிஎன்ஏல.
ஆமா.
இருந்தாலும் அப்பா சிஸ்டமேட்டிக்கா யாருக்கிட்ட குரு கிடையாது. நான் எங்க பாட்டி கிட்ட வீணை கத்துட்டேன்.
ம்.
அப்பா சொல்லுவாரு, நீ என்னை விட பெட்டர்டா, ஏன்னா சரிகம வேணை கத்துட்டு இருக்காரு. ஹியூமினிட்டி. அப்பா வந்து அவர் இல்லைன்னு சொல்றாரு, பயங்கர ஜீனியஸ் இருந்தாலும் ரொம்ப இதுவா இருப்பாரு. வைஷ்ணவத்துல பிருச்ச பிருச்ச பரிச்சாரக பிருச்ச பிருச்சஸ்ய பிருச்ச அப்படின்னு குலசேகரால முகுந்தமாலையில சொல்றாரு ஒரு ஒரு ஸ்லோகத்தை. அந்த உட்லாண்ட்ஸ்ல வந்து யார் வேணாலும் வந்து சார் நான் ஒரு ரசிகர்னா அவர் என்ன சொல்லுவார்னா, நான் இங்க ரசிகர்களுக்கு நான் ரசிகர், என் ரசிகர்கள் எல்லாரும் நீங்க இல்லைன்னா, நீங்க கை தட்டலன்னா பிபிஎஸ் எங்க, அதனால அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் ரசிகன் அப்படின்னாரு.
ஆமா. ஆமா. ஆமா.
அவர் எவ்வளவு சிம்பிள், எல்லாருக்கும் அவர் ஆக்சசபிள், யார் வேணாலும் வந்து பேசலாம், எது வேணாலும் கேட்கலாம், எல்லாருக்கும் அப்ளைஸ் பண்ணிருக்காரு.
ஆமா. ஆமா.
அவரோட நேச்சர் ரொம்ப சிம்பிளா வரும். அந்த மாதிரி அந்த அந்த அளவுக்கு ஜீனியஸ் வச்சுட்டு அந்த அளவுக்கு அவர் சிம்பிளா இருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
ம்.
அதுதான் எனக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி.
ஆமா.
எனக்கு எப்படின்னா அவர்தான் என்னோட ரோல் மாடல், என்னோட குரு கூட. ஏன்னா எனக்கு வந்து சொற்கத்துல எங்க சாம்பிரதாயத்துல அப்பதான் நாங்க சுயம் ஆச்சாரியர்.
ஆமா. Okay sir.
Ramanujar வந்து எழுபத்தி நாலு பீடத்தை ஏற்பாடு பண்ணார் ஆயிரத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னால. அதுல முடும்பை நம்பி அப்படின்றவர் அறுபத்தி மூணாவது பீட்டாதிபதி. அவரோட பத்து தலைமுறைக்கு அப்புறம் ஹஸ்தகிரிநாதான்னு வந்தாரு. அவருக்கு தான் பிரத்யேக பயங்கரம் அண்ணான்னு ஒரு டைட்டில் கொடுத்திருக்கார். அந்த வம்சம் நாங்க இப்ப முப்பத்தஞ்சாவது வருஷத்துல இருக்கோம், நாங்க முப்பத்தஞ்சாவது தலைமுறையில இருக்கோம்.
ஓ சரி. தலைமுறையில.
ஆஹ் அதனால எங்களுக்கு என்னன்னா அவரு கொடுத்த அந்த பவர்னால நான் எங்க அப்பா எங்களுக்கு கொடுத்துருக்காரு, என் பையனுக்கும் சங்கீதம் போட்டிருக்காரு, காயத்ரி உபதேசம் பண்ணியிருக்காரு.
ஓகே சார்.
அதனால எனக்கு முதல் குரு எங்க அப்பா, அதுக்கப்புறம் மீதி எல்லாம்.
அப்பா சரி. ஆமா.
அதனால எனக்கு அப்பா அப்படின்னாலே எனக்கு தெரியாம ஒரு அளவு கடந்த ஒரு மரியாதை அது அப்படியே நேச்சரால இருந்திருக்கு.
ஜெமினி கூட எல்லாம் பேசியதெல்லாம் சொல்லியிருக்காரா? இந்த விஷயங்கள்லாம் பேசுறது, பாடல்களை பத்தி எல்லாம் பேசியிருக்காரா?
ஆமா ஆமா, நிறைய பேசியிருக்காரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.